அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் அனைவரையும் இந்த புதிய மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தோடு இந்த காணொலி மூலமாய் சந்திப்பதிலே ஆண்டவருக்குள்ளாய் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாக்குத்தத்த ஆராதனையை நம்முடைய இரட்சணிய சேனை பாடல் புத்தகத்திலிருந்து பழைய பாடல் புத்தகத்திலே 421வது பாடலை பாடி நாம் ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இந்த நாளிலே காலை வேளையிலும் இடைப்படுவாராக. அருணோதயம் ஜெபிக்கிறேன், அருள் பரனே கேளுமே, உமதாவிவாரம் தாருமே என் இயேசுவே. கருணையுடன் கடந்த ராவில் காப்பாற்றினீர் தெய்வமே, கருணையுடன் கடந்த ராவில் காப்பாற்றினீர் தெய்வமே. கரம் குவித்து ஸ்தோத்தரிக்கிறேன் என் இயேசுவே, சிரம் குனிந்து ஸ்தோத்தரிக்கிறேன். அருணோதயம் ஜெபிக்கிறே, அருள் பரனே கேடுமே, உமதாவிவாரம் தாருமே என் இயேசுவே. செய்யும் வேலையாவுக்கு முன் மாக்கிருபை வேணுமே, செய்யும் வேலையாவுக்கு முன் மாக்கிருபை வேணுமே. இல்லாவிடில் நான் வெறுமையே என் இயேசுவே, எல்லாம் உம்மால் கூடும் உண்மையே. அருணோதயம் ஜெபிக்கிறே, அருள் பரனே கேளுமே, உமதாவிவாரம் தாருமே என் இயேசுவே. அன்பு பலம் தெளிந்த புத்தி ஆவிவாரம் தாருமே, அன்பு பலம் தெளிந்த புத்தி ஆவிவாரம் தாருமே. அடியேன் ஜெபம் ஏற்றுக்கொள்ளுமே என் தேவனே, அருமை மீட்பர் மூலம் கேட்கிறே. அருணோதயம் ஜெபிக்கிறேன், அருள் பரனே கேளுமே, உமதாவிவாரம் தாருமே என் இயேசுவே.
அல்லேலூயா. இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிப்போம். சங்கீதம் 103வது சங்கீதம் 15லிருந்து ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கின்றேன். 103வது சங்கீதம் வசனங்கள் 15லிருந்து. மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல் போக்குறான். காற்று அதன் மேல் வீசினவுடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடமும் இனி அதை அறியாது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கைக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலே உள்ளது. ஆமேன். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக கர்த்தர் 17வது வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. தேவன் தாமே இந்த வாக்குத்தத்த வசனத்தின் மூலமாய் இந்த மாதம் முழுவதும் நம்மை வழி நடத்துவாராக. சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய சங்கீதம். இந்த 103வது சங்கீதத்தை 4 பகுதிகளாக பிரித்து தியானம் செய்வார்கள். 4 பகுதிகளினுடைய கருப்பொருள் என்னவென்றால், மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய கிரியைகளையும் ஆண்டவருடைய கிருபைகளையும் உளமார்ந்து அறிக்கை செய்கிறதான மகிழ்ச்சியின் சந்தோஷத்தினுடைய ஒரு சங்கீதம். அதை அனுபவித்ததான சங்கீதக்காரன், தேவனுடைய மகிழ்ச்சியை அனுபவித்ததான சங்கீதக்காரன் ஒரு அறிக்கையை, ஆசீர்வாதத்தினுடைய அறிக்கையை நம் மத்தியிலே கூறுவதைத்தான் இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவர்களுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கும் இருக்கிறது என்பதை சங்கீதக்காரன் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றான். ஆண்டவர் ஒருவனை ஆசீர்வதிக்கின்ற விதம், அவனை ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய சந்ததியை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய மறைந்திருக்கிறதான கருப்பொருள். ஒரே ஒரு ரிக்குவயர்மெண்டை சொல்லியிருக்கிறார், கர்த்தருக்கு பயந்தவர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை ஆண்டவர் அவனையும் ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய சந்ததி முழுவதையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். தாவீது தன்னுடைய அனுபவத்திலே இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கண்ணார கண்டவன். தேவன் அவனை ஆசீர்வதித்தார். அவனுடைய மகனாகிய சாலொமோனை ஆசீர்வதித்தார். அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். என்றென்றைக்கும் உன்னுடைய சிங்காசனத்திலே எனக்கு சிங்காசனத்தை ஆளுகிறவராக கிறிஸ்துவையும் நிலைப்படுத்தி சதா காலங்களும் உள்ள எவர்லாஸ்டிங் பிளஸ்ஸிங் என்று சொல்லப்படுகிறதான அந்த ஆசீர்வாதத்திற்கு நேராய் கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்திருக்கிறார். அதுபோன்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் தாமே இந்த மாதம் முழுவதும் நமக்கு தருவாராக. ஆண்டவருடைய வார்த்தை அப்படி நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஆசீர்வாதத்திற்காய் காத்திருப்போம். தாவீதை ஆசீர்வதித்த விதத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆடுகளின் பின்னாய் அலைந்து கொண்டிருந்தவனை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவனுடைய குடும்பத்திலே அவனை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. அவனுடைய வசிப்பிடமும் அவனுடைய தொழிலும் ஒன்றாயிருந்தது. ஆனால் ஆண்டவர் அவனை அழைத்து தெரிந்து கொண்டு ஆசீர்வதித்து அவனுக்கென்று ஒரு ஸ்தானத்தை கொடுத்தார். ஆண்டவர் அவனுக்கென்று ஒரு ஸ்தானத்தை கொடுத்தார். அது என்ன ஸ்தானம் என்றால் சிங்காசனம். அந்த சிங்காசனத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காக தேவன் தாவீதை சிங்காசனம் அற்ற நிலைமையிலிருந்து எடுத்து அவனை அமர வைத்தார். அவனுக்கு கொடுத்ததான அதே சிங்காசன ஆசீர்வாதத்தை அவன் மகனாகிய சாலோமனுக்கு கொடுத்தார். அவனுடைய மகனாகிய சாலோமன் பெற்றுக்கொண்டதான அந்த சிங்காசன ஆசீர்வாதத்தை கிறிஸ்துக்காய் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். கிறிஸ்துவனுடைய சிங்காசனம் நிரந்தரமான சிங்காசனம், எவர்லாஸ்டிங் த்ரோன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. தாவீதை அவனுடைய சந்ததி முழுவதும் ஆசீர்வதித்த அதே தேவன் உங்களுக்கு தருகிறதான ஆசீர்வாதத்தை நீங்கள் மாத்திரம் அனுபவித்து போகிறதுவாய் அல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய சந்ததியார் அனைவருக்கும் தருவதாக ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்திலே உறுதி இருக்கிறது. இவைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரே வழி கர்த்தருக்கு பயப்படுகிற அனுபவம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி நாம் மற்றொரு சங்கீதத்திலே வாசிக்கின்றோம். இந்த மாதத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற அனுபவத்திலே வளர வேண்டும். அப்படியானால் தேவன் இந்த மாதத்திலே நம்மை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தருடைய வசனம் ஒரு நாளும் மாறி போவதில்லை. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாளும் மழுங்கி போவதில்லை. தாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவதிலே ஆண்டவர் திடமனதுள்ளவராயிருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தை என்னோடு அல்லது உங்களோடு நிறைவேறுகிறதாய் அல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுக்கிறவராயிருக்கிறார். ஒரு சில வேத வசனங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். 1 நாளாகமம் 29வது அதிகாரம் அதனுடைய 26வது வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே, 26 மற்றும் 27வது வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே அந்த ஆசீர்வாதத்தினுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான் அதை உங்களுக்காக வாசிக்கின்றேன்.
இஸ்ரவேலர் எல்லாரும் காண கர்த்தர் சாலொமோனை மிகவும் பெரியவனாக்கி அவனுக்கு முன்னே இஸ்ரவேலின் ராஜாவான ஒருவனுக்கும் இல்லாதிருந்த ராஜரீக மகத்துவத்தை அவனுக்கு கட்டளையிட்டார். கர்த்தர் தாவீதுக்கு மகனாகிய சாலொமோனுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் வாசிக்க கேட்டோம். தாவீதுக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார் என்றால், அதே 1 நாளாகமம் 29வது அதிகாரத்தினுடைய 26 மற்றும் 27 வசனங்களை வாசிக்கும்போது, இவ்விதமாய் ஈசாயின் குமாரனாகிய தாவீது இஸ்ரவேல் அனைத்துக்கும் ராஜாவாயிருந்தான். அவன் இஸ்ரவேலை அரசாண்ட நாட்கள் 40 வருஷம். எப்ரோனிலே 7 வருஷமும் எருசலேமிலே 33 வருஷமும் ராஜாவாயிருந்தான். அடுத்ததாக வேதம் சொல்கிறது, அவன் தீர்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையுள்ளவனுமாய் நல்ல முதிர் வயதிலே மரணமடைந்த பின்பு அவன் குமாரனாகிய சாலோமோன் அவன் ஸ்தானத்திலே அரசாண்டான். அல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிறதான ஆசீர்வாதம். நீங்கள் 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்றால், தாவீதினுடைய முந்தைய நிலைமையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 2 சாமுவேலின் புஸ்தகம் 7வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம் என்ன சொல்கின்றால், நான் உங்களுக்காய் அதை வாசிக்கின்றேன். 2 சாமுவேல் 7வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம். உன் நாட்கள் நிறைவேறி உன் பிதாக்களோடே நித்திரை பண்ணும்போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்பப்பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அதற்கு முந்தைய வேத பகுதிகளை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, 8வது வசனம், இப்போதும் நீ என் தாசனாகிய தாவீதை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ இஸ்ரவேல் என்கிற என் ஜனங்களுக்கு அதிபதியாயிருக்கும்படி ஆடுகளின் பின்னே நடந்த உன்னை நான் ஆட்டு மந்தையை விட்டெடுத்து நீ போன எவ்விடத்திலும் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். தாவீதை ஆசீர்வதித்த தேவன் அந்த ஆசீர்வாதத்தை தாவீதினுடைய மகனுக்காக அவர் மாற்றுகிறார். அவன் என் நாமத்துக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான். 12வது வசனம், உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோடு நித்திரை பண்ணும்போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்பப்பிறப்பாகிய உன் சந்ததியை எழுப்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். இது ஆண்டவருடைய வாக்கு தத்தம். அந்த வசனத்திலும் தான் உன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன்.
இஸ்ரவேலர்களுடைய ராஜாக்களையும் யூதர்களுடைய ராஜாக்களையும் நாம் எண்ணி பார்க்கும்போது யூத வம்சத்திலே ராஜாக்களாயிருந்த அத்தனை பேரும் கிட்டத்தட்ட 21 ராஜாக்கள் உண்டு. இந்த 21 ராஜாக்களும் தாவீதினுடைய வம்சத்தார். நீங்கள் இஸ்ரவேல் கோத்திரத்தானுடைய ராஜ்யத்தை பார்க்கும்போது எல்லாரும் தாவீதினுடைய வம்சத்தார் அல்ல, மாறி மாறி அரசாண்டார்கள். ஆனால் இந்த 21 ராஜாக்களும் தாவீதினுடைய வம்சத்தாராக இருந்தார்கள். எல்லாவற்றுக்கும் மகிமை உள்ள ராஜாவாகிய கிறிஸ்து என்னும் ராஜா இந்த தாவீதின் சந்ததியிலே பிறந்திருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தை ஒருவர் மாற்றுவதும் இல்லை. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே உங்களை மாத்திரமல்ல ஆசீர்வதிக்கிறார், உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளை மாத்திரமல்ல, உங்களுடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதற்காய் ஆண்டவர் வைத்திருக்கிறதான ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு பயப்படுகிற அனுபவம். கர்த்தருக்கு பயப்படுகிற அனுபவம். இந்த மாதத்திலே கர்த்தருக்கு பயந்து அவர் வைத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயத்தை என்னிலே தாரும். நான் ஒரு வார்த்தை பேசும்போது அது நீர் விரும்புகிற வார்த்தையாய் அமைய வேண்டும். நான் ஒரு செயலை செய்யும் போது நீர் விரும்புகிற செயலாய் இருக்க வேண்டும். நான் ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை விட்டு வேறு வார்த்தைகள் உமக்கு பயமில்லாமல் என்னுடைய நாவிலிருந்து எந்த வார்த்தையும் புறப்படக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே பொருத்தனையோடு ஜெபிப்போம். இந்த மாதத்தை கர்த்தர் நமக்கு நன்மை நிறைந்த, ஆசீர்வாதம் நிறைந்த, நித்திய ஆசீர்வாதத்திற்கான மாதமாய் மாற்றுவாராக. ஜெபம் செய்வோம். கண்களை மூடி இருக்கிற இடத்துல ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த புதிய மாதத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆட்டு மந்தைகளின் பின்னால் நடந்து சென்றதான தாவீதை அழைத்து அவனை ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. 40 வருஷம் இஸ்ரவேலை அரசாண்டு ஐஸ்வர்யவானாய் மாறினான். அவனுக்கு பின்பதாக அவனுடைய மகனாகிய சாலமோனை அழைத்து ஆசீர்வதித்தீர். அவனும் 40 வருஷம் இஸ்ரவேலை அரசாண்டான். அதற்கு பிற்பாடு தாவீதினுடைய ஆசீர்வாதமாகிய நித்திய குமாரனாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எங்களை நித்திய நித்திய காலமாய் அரசாளப் போகிறார் என்பதை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த மாதத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலே கையிட்டு செய்கிற எல்லா பணிகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த மாதத்திலே கர்த்தர் விரும்புகிறவர்களை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு செய்ய கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் படைசலத்தில் இருக்கிறதான அத்தனை குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். அத்தனை குடும்பங்களையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதியும். ஆண்டவர் தாமே தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். சிறுவர்கள், வாலிபர்கள், வயதானவர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் தேவையான சுகத்தையும் பலனையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பீராக. ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தாமே அவர்களுக்கு தனித்தனியாய் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காலநிலையினுடைய மாற்றங்கள், பிள்ளைகளுடைய சரீரத்தில் எந்த பலவீனங்களையும் ஏற்படுத்தாதபடி கர்த்தர் தாமே பாதுகாத்துக் கொள்ளுவீராக. ஒவ்வொருவருக்கும் வேண்டிய சுகத்தையும் பலனையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கொடுப்பீராக. இந்த மாதத்திலே கடன் பிரச்சனைகள் மாறட்டும். இந்த மாதத்திலே வியாதிகள் மறையட்டும். இந்த மாதத்திலே உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகள் நிறைவாகட்டும். இந்த மாதத்திலே அவருடைய வாழ்க்கையிலே ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதமும் பெருகும்படியாய் செபிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்திலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளரவும் மேன்மையடவும் கர்த்தருக்குள்ளாய் பலப்படவும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகிரகம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வீண் செலவுகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகள் எல்லாவற்றையும் சந்தியும், எல்லாருடைய பிரயாணங்களையும் வாய்க்க பண்ணும். நன்மையும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலே உயர் சிகிச்சைக்காக இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமண காலங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நடக்க இருக்கிறதான திருமணங்களை கர்த்தர் நடத்தி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவையில் இருக்கிறவருடைய தேவைகளை சந்தியும், குறைகளுடைய குறைவுகளை நிறைவாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எல்லாரும் எங்களை ஆளப்போகிறதான கிறிஸ்துவின் சிங்காசனத்திற்கு முன்பதாய் நிற்பதற்கு இந்த மாதத்திலே எங்களை தகுதி உள்ளவர்களாய் மாற்றிக்கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு நீர் அனுகிரகம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும், பலப்படுத்தும், ஆளுகை செய்யும். இந்த மாதம் முழுவதும் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன் கிருபை இரக்கம் மிகுந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகம் சமாதானம் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட தங்கியிருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.